Hi friends, good morning. Welcome to my channel. It's a buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளாசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஒரு பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்த என் கூட இருக்க போலீஸ் வந்து ஒரு நாற்பதாயிரம் கூட சம்பாதிக்க முடியலை. ஸோ அதனால வந்து நம்ம லீவ் பண்ணிடலாம்.
பத்து வருட போலீஸ் வேலையை விட்டுவிட்டு ஆடு மாடு வளர்ப்பு தொழிலில் லட்ச கணக்கில் சம்பாதிக்கும் நபர்.
ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து ஃபைவ் ஓ கிளாக் ஷார்ப்பாக ஜிம் போய் டென் ஓ கிளாக் வரைக்கும் gym, ten to evening four, கிட்டத்தட்ட ஃபோர் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் என்னுடைய ஃபார்ம் ஒர்க்கு. நான் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஆடு வாங்கி ஆரம்பித்தேன். ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் என்ற ரேஷியோவில் தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னா மினிமம் ரெண்டு ஏக்கராவது இடம் இருக்கணும்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு கன்றுக்குட்டியை வாங்கி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பது எப்படி?
ஆகஸ்ட்ல வந்து ஆடு வாங்குவேன். அதை வந்து கிட்டத்தட்ட டுவெல் மந்த்ஸ் வளர்க்கும் போது இந்த ஆனி ஆடி இந்த சீசன்ல வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் சேல் பண்ணிடலாம். மித்த மாதங்களை வளர்த்தோம் அப்படின்னா மாசம் ஒரு ஆடு வள விற்போம், அடுத்த மாசம் ஒரு ஆடு விற்போம். ஸோ கைக்கு வந்து மொத்தமாக அமௌண்ட் வந்து சேராது. இப்போ இந்த மாதிரி மாதங்களை விற்கும் போது இப்போ பக்ரீத்துக்கே கிட்டத்தட்ட நம்ம நம்ம பண்ணையிலேருந்து இருபது கடா போயிருச்சு. நம்ம சுற்றி உள்ள கிராமங்களில் வந்து முஸ்லீம் நண்பர்கள்லாம் வாங்கிட்டு போனாங்க.
சும்மா இந்த தொழிலை தொடங்கிவிட முடியாது, அதில் சக்சஸ் ஆக இந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அவர் கூறும் யுக்திகள்.
ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறவங்க இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபா ரேஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ உள்ள கிடாய் குட்டிகளை முதல்ல வாங்கிட்டு வந்து ஐம்பது இல்லை ஆயிரம் கூட ஒரே நேரத்தில் வளர்க்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் வாங்கிட்டு வந்த அடுத்த நாளே உங்களுக்கு விற்கலைன்னா கூட நீங்களே ஞாயிற்றுக்கிழமை நீங்களே ஒரு கசாப்புக்காரனை கூப்பிட்டு வெட்டி நீங்களே காசு ஆக்கிடலாம்.
இன்று லட்சங்களில் இருக்கிறேன், நாளை மில்லியனர் பில்லியனராக வேண்டும் என்பதே எனது கனவு என கூறிய முன்னாள் கான்ஸ்டபிள்.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலாம் ஒரு பில்லினியர் ஆகணும் மில்லினியர் ஆகணுன்ற ஒரு ட்ரீம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள சக்ஸஸ் பண்ணணுன்றது தான் அடுத்த கோல்.
தஞ்சை மாவட்டம் குளவாடிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சதீஷ்குமார். சில வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாடு காவல்துறையில் காவலராக பணிபுரிந்து சுமார் பத்து வருட பணிகளுக்கு பின்பு சுமார் நாற்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் பெற்று வந்த அவர் அந்த வேலையை தூக்கி எறிந்துவிட்டு ஆடு மேய்த்து ஆளாவதற்கு களம் இறங்கினார். இன்றைய நிலைமைக்கு அரசு வேலை என்பது பல இளைஞர்களுக்கும் கனவாக இருந்து வருகிறது. இந்த வேளையில் முதலாவதாக ஒரு அரசு வேலையை ஒருவர் விட வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற நம்பகமான தொழிலை கையில் எடுக்க வேண்டும். அதற்கான மன உறுதி கண்டிப்பாக வேண்டும் என தொடங்குகிறார் சதீஷ்குமார். முக்கியமாக வேலையை விடுவது குறித்து வீட்டில் சொன்னால் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் முதல் ஆறு மாதத்திற்கு தான் வேலையை விட்டு நின்றதையே வீட்டில் கூறாமல் இருந்து வந்தாராம். தற்போது வாரத்திற்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு கோழிகள் மட்டுமே விற்பனையாகிறது என்றும் ஒரு மாதத்திற்கு மூன்று அல்லது இரண்டு கிடாய்கள் விற்பனையாகின்றது. வருஷத்திற்கு ஒரு முறை கோம்பை நாய் குட்டிகளை விற்று அதிகம் சம்பாதிப்பதாகவும், காவல்துறையில் பத்து வருடத்தில் என்ன சம்பாதித்தேனோ அதை விட்டு வந்த பிறகு இரண்டே வருடத்தில் அதனை சம்பாதித்து விட்டேன் என அறுதியிட்டு கூறுகிறார் சதீஷ்குமார். முக்கியமாக அவர் கூறும் வார்த்தை, பயம்தான் ஒரு மனிதனை அதே இடத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒருவரின் பயம்தான் அடுத்தவரின் மூலதனமாக இருக்கிறது. அதை கடந்து முன்னேறினால் வாழ்வில் உயர்வடையலாம் என கூறும் சதீஷ்குமாருக்கு பலரும் வாழ்த்துக்களை கூறி வரும் வேளையில், அரசு வேலையா ஆடு வளர்ப்பா என்றால் உங்களது கருத்து என்னவாக இருக்கும்?
It's sponsored by BuyMote mobile app. Thank you friends.